பதியம் பாடுங்கிறார், ருத்ராட்சம் போடுங்கிறார், எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறார். தேவாரம் பாடுங்க, தேவாரம் பாடுங்க. அதனால என்னன்னு தெரியலையே, இந்த சுவாமி அப்படியே கண்ணை முடிகிறார். துறவி ஞானத்துல பார்த்தார், ஒரு நாய் படுத்திருந்தது. இந்த செத்து போன கந்தன் அவன் அடுத்த பிள்ளை நாயா பிறந்து அதே வீட்டுல நாயா வந்து படுத்திருக்கிறான். குருநாதர் கேட்டார், என்னப்பா இது, மனுஷனா இருக்கும்போது வரல அப்படி நாயா? சாமி, நான் நாயா பிறந்தாலும் என் மகன் என் பெயரை கூட சொத்தை பத்தை நான் காப்பாற்றணும், அதுக்கு துணையா நான் நாயா வந்து படுத்திருக்கிறேன் சாமி. சரி, எப்படா வர்ற, நாயா வந்துட்டியே, எப்ப வர்ற? சாமி, நாய்க்கு ஆயுசு 7 வருஷம். ஒரு 7 வருஷம் கழிச்சு நான் அடுத்த பிறவி என்னன்னு தெரியல, அடுத்த பிறவி எடுத்தா நான் இங்கதான் பிறப்பேன், அப்ப வந்து நான் பார்ப்பேன். சரின்னு போயிட்டார் குருநாதர். ஒரு 7 வருஷம் கழிச்சு வந்தாரு. குருநாதர் கோவம் வந்துருச்சு. எவ்வளவுதான் பொறுமையா இருப்பாரு. இப்ப பார்த்தா ஞான திருஷ்டியில பார்த்தா பெரிய நாகப்பாம்பா பிறந்துட்டான். பாம்பா பிறந்து பணப்பட்டி கடையை போய் பீரோ கடையை படுத்துருச்சு. யார் இந்த கந்தை? பாம்புனா அப்பான்னு தெரியுமா, அம்மான்னு தெரியுமா? அந்த பாம்பு சொல்லுமா, நான் தான் உங்க அப்பாவா பிறந்தேன், நாயா பிறந்தேன்னு சொல்லுமா என்ன? இல்ல. இப்ப பையனை கூப்பிட்டார், தம்பி உங்க வீட்டுல பெரிய ராசநாகம் உங்க பணப்பட்டி கடையே படுத்திருக்குது, அதை நீ என்ன பண்ண போறேன்னு கேட்டார் சாமி. ஐயோ சாமி, ராஜநாகமா இப்ப உடனே பாருங்கன்னு சொல்லி ஒரு பெரிய கம்பை எடுத்து ஓங்கி ஓங்கி அடிச்சான பாம்பை. அந்த பாம்பு கத்துது, ஐயோ நான் உன் அப்பாடா, உங்க அப்பாடான்னு. நீ அப்பனா அவனுக்கு தெரியும், அப்பாவாது அம்மாவாது, அவனுக்கு பாம்பு. ஓங்கி அடிச்சு சாமி வந்தார். தம்பி இந்த பாம்பை கொண்டாத, இந்த பாம்பை கொண்டா அப்படின்னு பாம்பை பிடிச்சி, கந்தா இப்பயாவது என் கூட வரியான்னு கேட்டாராம். இவ்வளவு பட்டும் நீ என் கூட வரிய, என் கூட இப்பவாவது என் கூட சன்னியாசம் வாங்குறியான்னு. சாமி இனிமே என்னால தாங்க முடியாது, நான் இப்போ உங்க கூட வரேன்னு வந்தானாம். அந்த மாதிரி இந்த கதை யாருக்கு பொருந்துமோ பொருந்தாதோ எனக்கு தெரியாது. இது சுவாமி சிவானந்தர் சொன்ன அருமையான வரலாறு. என்னைக்கும் இந்த பாசம் விடாது, பற்று விடாது. ஆனா நம்ம பிடிச்சிட்டாலும் அவன் விட மாட்டான். யாரு? கணக்கிட்டு கொண்டிருந்து காலனா நம்மை வணக்கி வளைப்படா முன்னம் காலத்தால் பிணக்கின்றி கைலாயம் மேவியல் சூலத்தான் பாதம் தொழு. இப்பதான் கல்யாணம் ஆச்சுனாலும் எவன் விட மாட்டான். அதெல்லாம் முடியாதுப்பா, தாலி கட்டி 5 நிமிஷம் தான் ஆச்சு, கிளம்பு, என் டியூட்டி எனக்கு, நீ யாரா இருந்தா அவனுக்கு பாசமே கிடையாது எவனுக்கு. ஆனா தருமன்னு பேரு. இப்பதான் எனக்கு என் மனைவி வயிற்றுல கர்ப்பமா இருக்கா, நீ கிளம்பு, உனக்கு ஆயுசு முடிஞ்சு போச்சு.
இந்த ஈவிரக்கம் இல்லாத தர்மன். ஆனா தருமனையே சங்காரம் செய்து தர்மத்தை நிலைநாட்டிய கால காலன் ஈசன் ஒருத்தன் தான். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம சுவாமிகிட்ட சொல்லணும், அப்பா இந்த வாழ்க்கை நீ கொடுத்த வாழ்க்கை. சிவபெருமான உடனே உங்களை எல்லாத்தையும் இப்பயே வர சொல்லில்லை, எல்லாமே இன்பமா இருந்து அனுபவிச்சு கேடுபடா கிளைகளை உங்க பேர குழந்தையை காப்பாத்தி மனைவி மக்களை காப்பாத்தி எல்லோரும் இன்பமா இருங்க, நல்ல சுகபோகமா இருங்க வாழ்க்கை. ஆனா என்ன பண்ணுங்க, சிவபெருமான மறந்துடாதீங்க. இதை மட்டும் செஞ்சா போதும், உங்களை நீடிய ஆயுளோடு வாழ வைப்பார். நிறைய ஆயுளோட, நிறை செல்வத்தோட, இன்பத்தோட வாழ வைப்பார். நீங்க செய்ய வேண்டியது என்ன? சிவமாம் தன்மையோட உங்க பேர குழந்தைய கொண்டு போய் மடியில உட்கார வச்சு, பாருப்பா நான் தாத்தா கிடையாது, தாத்தா யார் தெரியுமா, அங்க பாரு, அவன் தான் தாத்தா, அவன் தான் உங்க அப்பா, அவரை கும்பிடு அப்படின்னு அந்த குழந்தைய ரெண்டு கையை கூப்பி திருநீரை பூசி அந்த பெருமான சொன்ன, பெருமானே இது என் குழந்தை கிடையாது, இந்த குழந்தை என் குழந்தை அல்ல, இது உன் குழந்தையப்பா, நீ பார்த்துக்கொள்ளுன்னு அவன்கிட்ட ஒப்படைச்சவன் அவன் பார்த்துக்குவான். 10 மாசம் வயிற்றுல இருக்கிற கருவை காப்பாத்தின பெருமான் திருவா பிறந்திருக்கிற இந்த ஜடத்தை காப்பாத்தாம விட்டுருவானா? கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பையில் உயிர்க்கும் புல்லுணவே தந்து போற்றும் நம் நாதன் சிதம்பரத்தை ஆடுகிறானே அப்பன், அவன் நம்மை கைவிடுவானா? கைவிட மாட்டான் கனகசபேசன் என்று சொல்லி இந்த பதிகத்தை பாடி நிறைவு செய்கிறோம். திருச்சிற்றம்பலம். இதை பண்ணாங்க முறையா பாடப்படும். இதை பாடியது திருநேரிசை. நான் இனிமே வரக்கூடிய காலங்கள்ல இந்த முதல் பாட்டை மட்டும் நான் திருநேரிசையா பாட இருக்கிறோம். ஏனைய பதிகங்களை பண்ணாங்கமாக பாட இருக்கிறோம். செஞ்சடை கற்றை முத்த இள நிலாயரிக்கும் சென்னி நஞ்சடை கண்ட நாரை காணதானரவனாரும் மஞ்சடை சோலை தில்லை மல்கு சிற்றம்பலத்தே துஞ்சடை இருள் கிழிய துலங்கரியாடுமாறே ஏறனார் ஏறு தம்பார் இளநிலாயரிக்கும் சென்னி ஆரணாறு சூடி யாழோன் பாகம் நாறு பூஞ்சோலை தில்லை நவிந்த சிற்றம்பலத்தே நீருமை பூசி நின்று இந்தரியாடும் மாறே சடையனார் சார்ந்த நீற்றர் தனி நிலா எரிக்கும் சென்னே உடையனார் உடை தலையில் செய்யேற்று கடிகள் பூந்தில்லை தன்னுள் கருது சிற்றம்பலத்தே அடிகளாக்க நின்று அனலறி ஆடுமாறே. பையர வசைத்தவள்கொள் பனி நிலா எரிக்கும் சென்னி மையறி கண்ணினாலும் ஆடுமோர் பாகமாகி. தில்லை தன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தே கையறி வீசி நின்று கடலறியாடுமாறே. ஓதினார் வேதம் வாயார் ஒளி நிலா எரிக்கும் சென்னி பூதம் சூழ நவின்ற சிற்றம்பலத்தே சாதில் குடைகள் தாழ ஓரிடம் விருவராகி ஒளி நிலாயரிக்கும் சென்னி ஆரிடம் பாணி செய்ய பயின்றயம் பரமமூர்த்தி காரிடம் தில்லை தன்னுள் கருது சிற்றம்பலத்தே பேரிடம் பெருக நின்று ஆடுமாறே. முதல் தனி சடையை மூழ்க முகில் நிலாயரிக்கும் சென்னை மர கலித்துரிவை போட்டு மைந்ததை காணலாகும் மதத்து வண்டரையும் சோலை மல்கு சிற்றம்பலத்தே கதத்ததோர் அரவமாட ஆடுமாறே. மறையனார் மழு ஒன்றேந்தி மணி நிலா எரிக்கும் சென்னி இறைவனார் எம்பீரானார் எட்டுவாரிடர்கள் தீர்ப்பார் சிறைகொள் தீ நில்லை தன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தே அழகளால் அக்க நின்ற ஆடுமாறே. விருத்தனாய் பாலனாகி விரை நிலா நிற்கும் சென்னி கருத்தனார் நிறுத்தம் செய்ய கருத்தனார் தில்லை தன்னுள் கருது சிற்றம்பலத்தே அறுத்தமாமேனி தன்னோடு அனலறியாடுமாறே. பாலனாய் விருத்தனாகி பனிநிலாயரிக்கும் சென்னி காலனை காலால் காய்ந்த கடவுளர் விடையொன்றேறி ஞானமாம் தில்லை தன்னுள் நவின்ற சிற்றம்பலத்தே நீலம் சேர் கண்டநாதா நீண்டறியாடுமாறே. மதியிலா அரக்கனோடி மாமலை எடுக்க மதியம் தோய்தில்லை தன்னுள் மல்கு சிற்றம்பலத்தே அதிசயம் போல நின்று அனலறி ஆடுமாறே. அதிசயம் போல நின்று அனலறி ஆடுமாறே. அதிசயம் போல நின்று அனலறி ஆடுமாறே. அனலறி ஆடுமாறே. அனலறி ஆடுமாறே.